ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து கேட்காமலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து SQUAD-ஐ வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரோஹித் செஞ்சது வந்து ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தை இப்போ வந்து Suryakumar Yadav வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி SQUAD-ஐ பார்த்துட்டு அவர் வந்து முன் வச்சிருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கேப்டன்கள் வந்து இருக்காங்க. ஒரு புறம் வந்து rohit sharma டெஸ்ட் மற்றும் ODIக்கு வந்து கேப்டனாக இருக்கார். இன்னொரு புறம் வந்து T20 ஃபார்மேட்டை Suryakumar Yadav வந்து கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 தொடரில் வந்து ஆட போகிறாங்க. ஃபஸ்ட்டு அதுதான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் வந்து ODIயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த வகையில் வந்து T20 கேப்டனாக இருக்கக்கூடிய Suryakumar Yadav வந்து இப்போ வந்து தேர்வு குழுவையும் rohit sharmaவையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. எப்படி வந்து இந்த பிளேயருக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்காம இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சப்போர்ட்டும் வந்து கேட்டிருக்காரு. ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் கேட்டு வந்து பேசியிருக்காரு. யார் அவர் அப்படின்னா சஞ்சு சாம்சன் தான். ஏன்னா வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 55+ மேலே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து அவர் வந்து வச்சிருக்காரு. ரீசெண்ட் டைமாக வந்து நல்ல ஃபார்மில் வந்து சஞ்சு சாம்சன் வந்து இருக்காரு. இருந்த போதிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம அவர் வந்து ஓரம் கட்டிட்டாங்க. அதே மாதிரி முகமது சிராஜையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி Suryakumar Yadav வந்து கடுமையாக வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து சுப்மன் கில்லுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கில்லு வந்து 2024 ஃபார்ம் அவுட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். அவர் வந்து சரியாகவே ஆடலை, இருந்தாலும் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து முதல் தர போட்டிகளில் நல்லா ஆடியிருக்காரு அப்படிங்கிறது உண்மை தான். ஆனால் முதல் தர போட்டியை தாண்டி இன்டர்நேஷ்னல் போட்டியிலே வந்து சஞ்சு சாம்சன் வந்து நல்லா ஆடியிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. KL ராகுலுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ராகுலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நடக்கிற போட்டிகளில் அவர் வந்து பெருசாக ரன்கள் சேர்த்தது கிடையாது. வெளிநாட்டில் நடக்கிற மண்ணில் தான் டெஸ்ட் போட்டிகளில் சிறப்பாக ஆடுவார். அப்படி இருக்கிறப்ப ராகுலுக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ Suryakumar Yadav வந்து என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, இப்போ வந்து மெயின் கீப்பராக வந்து ரிஷப் பண்ட்டை வந்து நீங்கள் வந்து அணிக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்கீங்க. ரிஷப் பண்ட்டை விட சஞ்சு சாம்சன் வந்து பெட்டராக தானே ஆடிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஏன் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கான ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா Suryakumar Yadav என்ன ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா, இது வரைக்கும் சஞ்சு சாம்சன் வந்து ODI cricket-இல் 4வது இடம், 5வது இடம், 6வது இடம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஆடி இருக்காரு. ஓப்பனிங்கும் வந்து ஆடி இருக்காரு. அப்போ வந்து KL ராகுலை தாண்டி சஞ்சு சாம்சன் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஃப்ளெக்சிபிளாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஆனால் அவருக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைசியாக நடந்த இப்போ இந்தியா வந்து அடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை எதிர்கொள்ள போகிறாங்க. ஓகே, இப்போ கடைசி இந்திய அணி ஆடின கடைசி 10 ODIயில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் சாம்சன் வந்து அவர் ஆடின 10 ODI இன்னிங்ஸில் 392 ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் வந்து 65.33 வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து 100.51 வச்சிருக்காரு. 3 ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இன்னொரு புறம் rishabh pant வந்து அவர் ஆடின கடைசி 10 ODI இன்னிங்ஸில் 326 ரன்கள் அடிச்சிருக்காரு. 36.22 ஆவரேஜ் வச்சிருக்காரு. 97.31 ஸ்ட்ரைக் ரேட் ஆடி வச்சிருக்காரு. 3 ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு. இப்போ இதில் வந்து இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறப்ப ரிஷப் பண்ட்டை விட சாம்சன் தான் வந்து பெட்டராக வந்து ஆடிருக்காரு. அப்போ வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயரை நீங்கள் எப்படி வந்து ஓரம் கட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து Suryakumar Yadav வந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி முகமது சிராஜை பொறுத்த வரைக்கும் வந்து ODIயில் நம்ம 2022லேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்து ஃபார்மில் இருக்க அந்த ஒரு டாப் 10 பிளேயர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த 10 இடத்துக்குள்ளே வந்து ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான் வந்து இருப்பார். யார் அவர் அப்படின்னா முகமது சிராஜ். அவர் வந்து 2022லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 71 ஓடிய விக்கெட்ஸை வந்து அவர் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு அடுத்த இடத்துல வந்து குல்தீப் யாதவ் 65 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. மூணாவது இடத்துல ஷமி வந்திருக்காரு, 47 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ஷமிக்கும் சிராஜுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்க. அதே மாதிரி ஹர்தீப் சிங் வந்து 2024ல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஓகே. பட் அவர் வந்து ஓடிஐயில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. அதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப சிராஜ் வந்து எப்படி நீங்கள் வந்து ஓரம் கட்டலாம்? இது வந்து ஒரு முட்டாள்தனமான முடிவு, பெரிய தப்பு பண்ணிட்டார் rohit sharma அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா Suryakumar Yadav வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.